ஸ்ரீ குருபியோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்திலேருந்து திருநாவுக்கரசருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் கதையை வந்து விஸ்தாரமாக சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நடந்த கதையை ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். திருநாவுக்கரசர் மருள் நீக்கியாருங்கிற பேரில் பிறந்திருக்கார். சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டார் இவர். திலகவதியாரும் ஒரு அக்கா. அக்காவும் இவரை வந்து அவள் அவளுக்கு இருந்த பிரச்சனையினால் இவரை சரியாக பார்த்துக்காம போனதுனால சமண மதத்தை சார்ந்துட்டார் மருள் நீக்கியார். திலகவதியார் சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டதுனால சூளை நோய்ங்கிற வயிற்று வலியை கொடுத்து சிவபெருமான் இவரை ஆட்கொண்டார். இதுக்கு காரணமும் இருக்குது. வாகீசருங்கிற பேரில் இதே திருநாவுக்கரசர் தான் கைலாசத்தில் ராவணனுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணினதுனால இப்படி மறுபிறவி எடுத்து இந்த சூளை நோயில் அவஸ்தைப்பட்டார். இதுதான் கதை. இதுக்கப்புறம் சூளை நோயிலேருந்து சிவபெருமான் காப்பாற்றி அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறார். அந்த பட்டம் தான் திருநாவுக்கரசன். அதாவது வாக்குக்கு ஈசனாக கைலாசத்தில் இருந்தார். அது சம்ஸ்கிருத வார்த்தை. திருநாவுக்கரசன்கிறது தமிழ், சுத்த தமிழ் வார்த்தை. அதே பேரை தான் சிவபெருமான் இவருக்கு திரும்ப வைக்கிறார் இந்த பிறவியில். அது சிவபெருமானே அசரீர வாக்கா இவருக்கு சொன்னது. திருநாவுக்கரசருக்கு அப்பருங்கிற ஒரு பேரும் உண்டு. நாவுக்கரசன்கிற பட்டம் சிவபெருமான் இவருக்கு கொடுத்தார். பட்டம் மட்டும் கொடுக்கல, பட்டம் கொடுக்கும்பொழுது அவருக்கு மேன்மையான ஒரு ஸ்தானத்தையும் கொடுத்து அவருடைய பக்தனாக இவரை ஆக்கின்றார். ஏற்கனவே போன ஜென்மாவில் கைலாசத்தில் சிவபக்தி தானே பண்ணிட்டு இருந்தார். இப்போ சிவபெருமான் ஆட்கொண்ட அடுத்த நிமிஷமே இவருக்கு அதே ஒரு பக்தி திரும்ப வந்துடுது. பூமியில் விழுந்து புரண்டு அழுது கதறார். ஏற்கனவே இப்படி தான் கதறின்னு இருந்தார். அப்போ வயிற்று வலினால கதறின்னு இருந்தார். இப்போ பக்தியினால் கதறார். மயிர்கூச்செறிய பக்தியினால் இப்படியும் ஒரு கருணை உண்டா, இப்படியும் எனக்கு கருணை காட்டுவியா சிவபெருமானே, எங்கள் அக்காவுக்கு இவ்வளவு தபசு இருக்கா அப்படின்னு புலம்பி புலம்பி அழறார். ஒரு தப்புக்கு இப்படி ஒரு ப பரிசு கொடுப்பாரா என் சிவபெருமான்? சூளை நோய்க்கு கூட இந்த இடத்துல அவர் நன்றி சொன்னாராம். எனக்கு சூளை நோய் வந்ததுனால தானே இப்படி ஒரு பக்தி வந்தது அப்படின்னு சொல்லி உருகி அழறார். சப்தலோகத்திலையும் திருநாவுக்கரசன் என்கிற உன்னுடைய நாமம் வந்து விளங்கும்படி ஆகட்டும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கேட்கல, ஏதோ திலகவதியார் அவரோட அக்காவுக்கு மட்டுமோ இவருக்கு மட்டுமே கேட்டால் அசரீரி இல்லை, அங்கேருந்த அத்தனை கோவிலில் இருந்த அத்தனை ஜனங்களுக்கும் கேட்டால் அசரீரி வாக்குது. அன்னையிலேருந்து தீக்ஷா நாமம் கிடைச்சதுக்கப்புறம் பகவானுடைய கிருப்பையினால் பதிகங்கள் பாட ஆரம்பிச்சார். சமணர்கள் இந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டா சந்தோஷமாக படுவா. அவள் உடனே என்ன பண்ணினா, இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரே இவர் தானே, இந்த க தலைவரே கட்சி மாறிட்டா இந்த கட்சி இனிமேல் எங்கேருந்து உருப்பட போகிறது? அவள் எல்லாருக்கும் கோபம் பயங்கரமாக வந்தது. ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு ஒழி வர வழி பண்ணணும்னு சொல்லிட்டு மகாராஜா கிட்ட போய் இவரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறா. நடந்தது ஒன்று, இப்போ இவ சொல்கிறது ஒன்று, முழுக்க பொய் தான், என்னென்னமோ இல்லாததான் சொன்னான்னு சொல்கிறார் சேக்கிழார். அதாவது இனிமே மகாராஜா வந்து இந்த இந்த விஷயத்தில் சைவத்தில் விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மானியம் போயிடும், இவாளுக்கு இருக்கிற மரியாதை போயிடும். ம ம ராஜா வந்து வேற ஒரு சமயத்தை தழுவிடுவார், அதாவது இந்த சமண மதத்தில் இல்லாமல் சைவத்துக்கு போயிடுவார். அப்படிங்கிற காரணத்தினால ராஜா கிட்ட எல்லாத்தையும் இல்லை இல்லாததும் பொல்லாததுமா சொல்கிறான். சமணத்தில் அவ இவருக்கு பேர் கொடுத்துருது தர்மசேனன் தானே. ராஜா கிட்ட போய் சொல்கிறா, தர்மசேனனை தெரியுமா ராஜா அப்படின்னு உடனே, ஆமாம் நானே நிறையா பட்டங்கள் கொடுத்துருக்கேன், பரிசுகள் கொடுத்துருக்கேன், ஏன் தெரியாது, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு கேட்டார். உடனே அவ சொன்னா, அந்த பையன் வேணும்ட்டே ஒரு வைத்த வலியும் இல்லை ஒன்றும் இல்லை பொய்யா சொல்லி எல்லா விதமான பரிகாரத்தையும் நாங்கள் முயற்சி பண்ணினோம், மாந்திரிகத்துலேயும் பரிகாரங்கள் முயற்சி பண்ணினோம், எதுவுமே பலிக்காதது மாதிரி நினச்சி நட நடந்துட்டு அவனுடைய அக்கா சைவத்தில் இருக்கிறதுனால அதுக்கு தானும் போகணும்னு ஆசைப்பட்டுண்டு நமக்கு ஒரு பட்டம் கட்டிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டான். அவன் வந்து எங்கள் சமயத்தை அப்படின்னு சொல்லாமல் ராஜாவான உங்களுடைய சமயத்தையே அவன் இகழ்ச்சியாக பேசிட்டான். இப்படி ஒரு காரியத்தை அவன் பண்ணிட்டான், அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறார். இப்போ சேக்கிழார் சொல்கிற இந்த இடத்துல மயில் பீலி மயில் பீலி எப்பொழுதுமே தாழ்ந்து அவள் பிரிக்கின்றே போவா இல்லையா, மயில் பீலியும் தலையும் தாழும்படி இருந்தது அவளுடைய அந்த பேச்சு அப்படின்னு சொல்கிறார் சேக்கிழார் இந்த இடத்துல. அதே மாதிரி அரண்மனை வாசலில் அவள் போய் முன்னாடி நிற்கும்பொழுது ஒரு இருளே கூட்டமாக வாசலில் வந்து நின்னாப்புல இருந்தான். அவ்வளவு த தா தரக்குறைவாக அவள் போயிட்டா அப்படிங்கிறத கோட் பண்ணுறாரு இங்கே. இப்படி கண்ணாமண்ணான்னு சொல்லி விட்டதுனே மகேந்திர பல்லவன் என்ன பண்ணுறான், சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமணர்களையே கேட்குறாரு. இப்படி அவளையே மதிப்பாக ஒரு கேள்வி கேட்ட உடனே அவளுக்கு இன்னும் சந்தோஷம். மரண தண்டனை கொடுக்கலாம் மகாராஜா, அதுவும் சாதாரண மரண தண்டனையாக இருக்கக்கூடாது, சித்திரவதை பண்ணி இவனை சாகடிக்கணும் அப்படின்னு. அதாவது இந்த சமணர்கள் தான் உயிர் கொலையே பாவம்னு சொல்லக்கூடியவா, ஆனால் இப்படி பேசுகிறான், சித்திரவதை பண்ணி அவனை சாகடிக்கணும். சில மந்திரிகளோடையும் சின்ன படையோடையும் சமணர்கள் போய் அவரை அழைச்சின்னு வர சொல்கிறார் திருவதிகையில். பொதுவாகவே அந்த சமயத்தில் திருவதிகையில் பெரும்பாலான ஜனங்கள் சமணத்தை தான் சார்ந்திருந்தா. காரணம், ராஜாவே அந்த சமயத்தில் இருக்கும்போது சில மானியங்கள் கிடைக்கும் இவாலாம் அந்த சமயத்துக்கு தழுவினானா அப்படி தான் இருந்தது. இப்போ ஊரே வேடிக்கை பார்க்க இவ படையோடு போய் அவரை கூப்பிட போகிறா. அங்கே போய் பார்த்தா நாவுக்கரசர்னு பேர் கொண்ட அப்பர் காஷாய வஸ்திரம் கட்டிண்டு ருத்ராட்ச மாலை போட்டுண்டு உழவார பணி செய்யக்கூடிய நிலம் செதுக்கக்கூடிய ஒரு கருவி அதை கையில் வச்சுட்டு கைங்கரிய கோலத்தில் ஒரு சிவனடியாருடைய திருக்கோலம் கொண்டு நின்றுட்டுருக்கார். உங்களை அவரை பார்த்த உடனே இவாலாம் சொல்கிறா, உங்களை அரசன் அழைச்சி வர சொன்னார் அப்படின்னு உடனே, எந்த அரசன்? உலகம் பூரா ஆட்சி செய்கிற சமஸ்த லோகத்தையும் ஆட்சி பண்ணுற பரமேஸ்வரன் தான் எனக்கு அரசன், நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே உங்களை அழைச்சின்னு வர சொன்னார், அவசியமாக நீங்கள் வரணும்னு சொன்னோன்னே எனக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லி ஒரு பதிகம் பாடுறார். நாமார்க்குங்குடியல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை தாமார்க்கும் குடியில்லாத தன்மையான சங்கரண சங்கர்வன் குழையோர் காதிர் கோமார்க்கே நாமென்றும் மீளாளாய் கொய்மலர் சேவடியினே குறுகினோமே.
இந்த பதிகத்தோடைய அர்த்தத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை துர்வாசர் வந்து நரகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாராம். என்னமோ அவருக்கு அது மாதிரி நரகத்தை பார்க்கணும், எல்லாரும் கஷ்டப்படுவான்னு சொல்லுவாளே அப்படின்னு தோணி போயிடுது. நரகத்தை பார்க்கணும்னு சொல்லும்போது அவர் போய் பார்க்குறதுக்கு இவ அனுமதிச்சா. அவர் உள்ளே போய் பார்த்தார். அந்த ஜனங்கள் அவ்வளோ கத்திண்டு உள்ளே போக வேண்டாம் துர்வாசரே, நீங்கள் வெளியில் இருந்தபடியே பாருங்கன்னு சொன்னான் தூதர்கள். வெளியில் இருந்தபடியே எட்டி பார்த்தார். அங்கே இருந்த ஜனங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்பு வலி வேதனையோடு அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது இவர் மனசு க வருத்தப்பட்டு பூர்வத்தை சுருக்கினாராம். அப்போ துர்வாசருடைய தி நெத்தியில் இருந்த வி திருநீர் வந்து கீழே விழுந்துருது. அந்த விபூதி அந்த கீழே விழுந்த அடுத்த நிமிஷம் அந்த நரகமே சொர்க்கமாக மாறிடுதான். இது என்ன நரகம்னு சொல்லிட்டு நான் எனக்கு சொர்க்கத்தை காட்டுறீங்களே அப்படின்னா கூட இருந்தவா சொன்னாலாம், உங்களுடைய விபூதி விழுந்ததுக்கப்புறம் அது எப்படி நரகமாக இருக்கும் அப்படின்னாராம். அது மாதிரி அது விபூதிக்கு அப்பேற்பட்ட மகிமை. இவர் இந்த பதிகத்தில் சொல்கிறார், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், யாருக்குமே நாங்கள் அஞ்ச மாட்டோம், நரகத்தில் நாங்கள் நரகத்துக்கே போக மாட்டோம், நாங்கள் அப்பேற்பட்ட ஒரு பிறவி எப்போ சிவபெருமான் எங்களை ஆட்கொண்டாரோ, எங்கள் சிவ சிவபக்தி பண்ணுறோமோ அந்த நிமிஷமே எங்கள் நாங்கள் வந்து தனி யாருக்குமே பணிவா பணிய மாட்டோம். நாங்கள் பணிய மாட்டோம்னா பணிவானவா இடத்துல பக்தி பண்ணக்கூடிய சாதுக்கள் இடத்துல நாங்கள் பணிவோம், பண்ண பணிவில்லாதவா இடத்துல நாங்கள் பணிய மாட்டோம். மீளா அடிமை என்றைக்குமே பரமேஸ்வரன் கிட்ட தான். சிவபெருமான் கிட்ட சரணாகதி பண்ணதுக்கப்புறம் இனிமேல் யாரை திரும்பி பார்க்கணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி தைரியமாக அந்த பதிகத்தை பாடுறார். அப்படி அந்த பதிகத்தையே தெரிஞ்சுட்டு இவ என்ன பண்ணுறா, இவரை எப்படியாவது அழிச்சுன்னு போயிடணும்னு தான் வந்தா. ஒருவேளை இவர் வந்து வர மறுத்தா இவரை வலிஞ்சு அழிச்சுன்னு போகிறதா ஐடியா. ஆனால் இவர் இருக்கிற திருடமான இதை பார்த்தா அவளுக்கே ஒரு பயம் வந்துடுது. இவருடைய கோலம், இவரோட பதிகம், இதெல்லாம் ஒரு வழி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவ எல்லாருமா சேர்ந்து இவர் காலில் வந்து விழுந்துட்டாலாம் கடைசியாக. தயவு செஞ்சு வந்திருக்கோம், நீங்கள் வரலன்னா நாங்கள் உள்ளே போகவே முடியாது, என்ன ஆகுமே தெரியாது அப்படின்னு ஒன்று சிரிச்சுட்டாராம் இவர். சரின்னு சொல்லிட்டு இவாளுக்காக வர்றார். உழவார படையோட தைரியமாக உள்ள வர்றார் இவர். ராஜாவோட எதிரில் போய் நிப்பாட்டினா இவர் வந்து ராஜா அவரை பார்த்துட்டு சமணத்துறவிகளை பார்க்குறார், என்ன தண்டனை கொடுக்கலான்னு. அவ உடனே என்ன சொன்னால், இவாளுடைய சமண சமயத்தில் திருநீரை தான் ரொம்ப பெருசாக நினச்சிப்பான், அதனால் இவனை வந்து நீற்றறையில் போடணும் அப்படின்னார். அதை நீற்றறைனா சுண்ணாம்பு காலவான்னு ஒன்று இருக்குது. அதில் இந்த கிழிஞ்சல்கள்லேருந்து உருவாகக்கூடிய அந்த வெப்பம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஒரு இப்போ சாதாரணமாக ஒரு பூஜை பண்ணுறோன்னா பூ வந்து ரொம்ப மென்மையானது தான். நிறைய லட்சார்ச்சனை பண்ணி மேலே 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 பூவை போட்டோன்னா அந்த உள்ளுக்குள்ளே ஒரு உஷ்ணம் இருக்கும். அந்த பூவை தொட்டு பார்த்தா அந்த ஒரு சூடு இருக்கும். அது மாதிரி கிழிஞ்சல்கள்லேருந்து உருவாகக்கூடிய ஒரு உஷ்ணம் தான் அந்த காலவாயில் இருக்கும். அதை மூடிட்டா பயங்கரமாக இருக்கும். அந்த தகிக்க தாங்கவே முடியாது, யாராலையும் உள்ளவே போக முடியாது அந்த சுண்ணாம்பு காலவாயில். தக தகன்னு கொதிக்கக்கூடிய அந்த உஷ்ணம் வந்து யா மனுஷனுடைய எலும்பை கூட இல்லாத அளவுக்கு அழிச்சிரும், அவ்வளோ உஷ்ணமாக இருக்கும். அதில் வந்து இவரை போடணுங்கிறது முடிவானது.
உள்ளே போன உடனே யாராக இருந்தாலும் செத்து போயிடுவா. ஆனால் அதுலேயும் இவ என்ன சொல்கிறா, உள்ளே போயிட்டு உடனேலாம் இவனை வெளியில் எடுக்க வேண்டாம், அவனை நாலஞ்சு நாள் அதுக்குள்ளேயே வச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறான். அவ்வளோ ஒரு வன்மம் அவர் மேலே வாழ்க்கை. இவருக்கு துளி கூட பயம் இல்லை. இவ எல்லாரும் நீற்றறையுடைய கதவை திறந்த உடனே வெப்பம் பயங்கரமாக அடிக்கிறது. இவர் துளி கூட ஒரு இது இல்லாமல் முகமலர்ச்சியோடு உள்ளே போகிறார். கதவையும் உள்ளே சாத்திடுறா. வரல கதவை திறந்து நிற்க முடியல ஒரு நிமிஷம் கூட. ஆனால் இவருக்கு அது எப்படி இருந்துதான் அப்படின்னா, சிவபெருமானுடைய திருவடி நிழலை இவர் நினச்சிட்டு உள்ளே போனதுனால சிலு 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 சிலுன்னு இருந்துதான் அந்த அந்த உள்ளுக்குள்ளே. எப்படின்னா ஒரு தென்றல் எப்படி மென்மையாக படரும் போதே அது வரும்பொழுதே எப்படி எல்லா தோட்டத்தில் இருக்கக்கூடிய புஷ்பத்தில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாத்தையும் திரட்டின்னு தடாகத்தில் இருக்கக்கூடிய நீரில் மூழ்கி எழுந்து அந்த தென்றல் எப்படி வருமோ அது மாதிரி வந்து இப்படி மேலே பர படராப்புல இருந்துதான். அதாவது வசந்த காலத்தினுடைய அந்த தென்றலை இவர் உள்ளே உட்காந்துன்னு அனுபவிக்கிறாராம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தை இணையடி நீழலே. இந்த இடத்துல நிழலேங்கிறது நீழலேன்னு வரும். இந்த இடத்துல அனுமதிக்கப்பட்டது தான் இந்த கவி. அந்த மாதிரி இவர் இந்த பதிகங்கள்லாம் உள்ளேருந்து பாடின்னு இருக்கார். இவர் சொல்கிறார், ஐயோ இந்த நமசிவாய நாமத்தை யாருமே இப்படி தெரிஞ்சுக்காம போயிட்டாலே, எப்பேற்பட்ட விஷயத்தையும் இயற்கையே மாத்துறது இல்லையா அது. இந்த நமசிவாய நாமம் சொல்லிட்டு இவர் உள்ளுக்குள்ளே ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். இந்த நமசிவாய நாமத்தை தெரிஞ்சுக்காம போயிட்டாலேன்னு அடுத்தது சொல்கிறார். நமசிவாயவே ஞானமும் கல்வியும் நமசிவாயவே நானறிவிச்சையும் நமசிவாயவே நாணமின்றேத்துமே நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. சிவநாமம் சொல்கிறதே ஞானம், சிவநாமம் சொல்கிறது மட்டுமே வந்து நல்ல வழியை காட்டும்னு சொல்லி இந்த பதிகத்தில் சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு இந்த பாட்டை பாடிண்டு ஏழு நாள் அங்கே இருந்தாராம். சப்தாகம் பண்ணிட்டு அங்கே இருந்தாராம். உள்ளுக்குள்ளே இருக்கிற உள்ளுக்குள்ளேருந்து சத்தம் வெளியில் இருக்கிற வாழ்க்கை கேட்குறது, இது என்ன உள்ளுக்குள்ளே போய் இவன் போயிடுவான்னு பார்த்தா உள்ளிருந்து தான் சத்தம் கேட்குறதா, எப்படி இருக்க முடியும்னு இவாளுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஆனாலும் கதவை திறக்கலை. கடைசியில் ஏழு நாள் முடிஞ்சு கதவை திறந்து பார்த்தா ஃப்ரிட்ஜை ஃப்ரிட்ஜை திறந்த மாதிரி இருந்ததான். அவ்வளோ ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துதான் அந்த சுண்ணாம்பு காலவாயே. சேக்கிழார் சொல்கிறார், ஏழு நாள் கழிச்சும் கூட அவர் அன்றலர்ந்த மலர் போல இருந்தாராம். இதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமும் நிறைய சித்திரவதைகள் பண்ணுறா சமணர்கள். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய மகான்களுடைய சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.